Mullai Nagar vehicle check பாயிண்ட்ஸில் ஒரு போலீஸ் ஒரு கார் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் அந்த காரில் ரெண்டு பேர் இருந்தாங்க. வெஹிக்கிள் செக் பண்ணும்போது டிரைவருக்கு பக்கத்தில் சீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட அவர் கையில் ஒரு பேக் இருக்குது. போலீஸ் அவன் வெளியே வர சொன்னாங்க. அவன் ஹெசிடேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் இன்சிஸ்ட் பண்ணும்போது வெளியே வந்து வந்துட்டான். இந்த பேக் கேட்கும்போது என்ன இருக்கு இதில் பேக்கில் பேக் ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது அதே நடுவில் அந்த டிரைவர் அந்த கார் எடுத்துட்டு வேகமாக ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு இமீடியட்லி அந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட் இன்சார்ஜ் அந்த எஸ்ஐ இமீடியட்லி கண்ட்ரோல் ரூம்க்கு அலர்ட் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் இன்டர் இன்டர்ன்ஸ் எல்லா ஆஃபீஸர் அலர்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரேஞ்ச் உடைய night round officer Kodungaiyur inspector Thiru Saravanan அவர் அங்கே பக்கத்தில் இருந்தாங்க. அவர் அந்த அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த அந்த வண்டி பார்த்தாங்க. அந்த வண்டி ஃபாலோ பண்ணிவிட்டு சேஸ் பண்ணாங்க. சேஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல ஒரு பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த பக்கத்தில் போயிட்டு அந்த வண்டி அங்கே லாக் ஆயிடுச்சு. Because அங்கேயே போக முடியல, லாக் ஆயிடுச்சு. வண்டி வண்டி நிறுத்தான். பின்னாடி இன்ஸ்பெக்டர் வண்டி வருது. இன்ஸ்பெக்டர் வண்டி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் நிறுத்திட்டு வெளியே வரது ட்ரை பண்ணும்போது இம்மிடியட்லி ஒரு ஷாட் வந்தது, கன் ஷாட். சம்ஹவ் அவர் வெளியே வந்துட்டு பார்க்கும் அந்த கன் ஷாட்னா ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீன் கூட பியர்ஸ் பண்ணிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைடு கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணார். ஃபயர் பண்ணும்போது அந்த அந்த சஸ்பெக்ட் அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அவர் கீழே விழுந்துட்டாங்க. எஸ்ஓசியில் அந்த ஸ்பாட்டில் பார்க்கும்போது அந்த அவருக்கு ஒரு ஒரு செஸ்ட் லெஃப்ட் சைட் செஸ்டில் இன்ஜுரி பார்க்கும்போது அவருக்கு மூச்சு இருந்தது. இமீடியட்டாக டைம் இமீடியட்டாக இன்ஸ்பெக்டரோட ஓன் வண்டியில், கவர்மெண்ட் வண்டியில் எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஜிஆர்ஹெச் ஸ்டான்லி தான் ஃபர்ஸ்ட் எய்ட்காக போகிறாங்க. அங்கே டியூட்டி டாக்டர் பார்க்கும்போது ப்ராட் டெட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேலேருந்து இன்ஸ்பெக்டர் திரும்ப சீன் ஆஃப் க்ரைம் வந்துட்டான். அந்த சீன் ஆஃப் க்ரைம் விசாரி அங்கே பார்க்கும்போது விசாரிக்கும்போது அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் கஞ்சா இருந்தது. அதை பின்னாடி ஒரு பெரிய அருவாள் இருந்தது. ஸோ அப்போ செக் பண்ணும்போது விசாரிக்கும்போது இது அந்த சஸ்பெக்டுடைய ஐடென்டிட்டி என்ன தெரிய வருதுன்னா, அவர் ஒரு காக்கா தோப்பு பாலாஜி, அவர் முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அவர் பேரில் இருக்குது, ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. அதை அவர் டீட்டெயில் பார்க்கும்போது அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்து எட்டு கேஸ் இருக்குது, ஃபிஃப்டி எயிட் கேசஸ். அதில் சிக்ஸ் மர்டர் கேஸ் இருக்குது, பதினேழு அட்டெம்ப்ட் மர்டர் கேஸ் இருக்குது, ஒரு கஞ்சா கேஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட் பற்றி ஒரு ரிப்போர்ட், ஸ்பெஷல் ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாங்க. புகார் பற்றி படி நம்ம வியாசர்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவு செய்து இப்போ விசாரணைக்கு இருக்கு. இது இந்த மாதிரி இன்சிடெண்ட்டுக்கு மஜிஸ்ட்ரியல் என்கொயரி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மஜிஸ்ட்ரேட்க்கு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. மஜிஸ்ட்ரேட் வந்துட்டு அதில் என்கொயரி பண்ணுவாங்க.
கூட இருந்த நபர் யார்
ரீசெண்டா எப்போ வந்தாப்ல சார் காக்காதோப்பு பாலாஜி? ரீசெண்டா ஜெயில இருந்து எப்போ வந்தாரு? அதுக்கு அப்ஸ்காண்ட் எவ்வளவு நாளா அப்ஸ்காண்ட் இருந்தாரு?
I think கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் ஏதாவது வாய்தாக்கு வரது மாதிரி தகவல்.
சார்? அந்த முல்லை நகர் பஸ் டிப்போல ஒரு பர்சன் ஹஸ் பீன் செக்யூர்டு இல்லையா?
ஆமாம்,
அவரு நம்ம கஸ்டடியில தான் இருக்காரா? அவருக்கு இதுக்கு இன்வால்வ்மெண்ட் இருக்கா?
நோ நோ, அவர் அவர் கையில் தான் இந்த ganja Back இருந்தது.
Sir, little bit louder, sir, please.
So there were two people inside the car இல்ல சார்?
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதுல ஒருத்தர் இந்த கார்ல எஸ்கேப் ஆனது தான் பாலாஜியா இல்ல?
நோ நோ, எஸ்கேப் ஆகுது பாலாஜி.
அவர் தான் காரை ஓட்டிட்டு வர்றாரு.
ஆமாம், அவர் தான் ஓட்டுறாரு.
சார், ஏற்கனவே தேடிட்டு இருந்தோமா சார்? காக்காதோப்பு பாலாஜி ஏற்கனவே தேடிட்டு இருந்தோமா? ஏதாவது கேஸ்ல பெண்டிங் கேஸ் ஏதாவது இருக்கா? தேடிட்டு இருந்தோமா?
நோ நோ, தேடி பண்ணுறது மாதிரி ஒன்றும் இல்லை. கேஸ் அவர் பெண்டிங் கேஸ் இல்லை, இப்போ கேஸ் ட்ரையலில் இருந்தது.
சார் ஃபர்ஸ்ட் பாலாஜி தான் சுட்டாரா சார்?
They open two ஃபயர்னு சொன்னீங்க. ரெண்டு ஃபயர்ல ஒரு வந்து அந்த புல்லட் அந்த பியர்ஸ் த்ரூ the wind screen ஒன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ரெண்டாவது அந்த வண்டியோட இன்ஸ்பெக்டர் வண்டியோட லெஃப்ட் கேட்டில், லெஃப்ட் சைடு கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு.
ரெண்டாவது புல்லட் அந்த ஓகே, அதுல ஹிட் யாருக்கும் இன்ஜுரி இல்ல.
இல்ல, யாருக்காவது இன்ஜூரி இருக்கா?
இன்ஜுரி இல்லை.
இவர் ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காரு, இன்ஸ்பெக்டர் ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காரு. அது விண்ட்ஷீல்ட் பியர்ஸ் பண்ணி போயிருக்கு. அவருக்கு எதுவும் அடிபடல.
நோ அவர் அடிப்படையில் because வண்டி நிறுத்தி நிறுத்தும் போது வேகமாக இன்ஸ்பெக்டர் ஓப்பன் பண்ணி வெளியே வந்துட்டான். அப்போ தான் அந்த ஷாட் வந்தது.
சார், காக்காதோப்பு பாலாஜியோட கூட வந்தவர் யாரு?
சார், அது என்ன ரக துப்பாக்கி சார்? சார், அது என்ன ரக துப்பாக்கி சார்?
இன்னொரு பர்சன்.
என்ன ரக துப்பாக்கி சார்?
அதை கண்ட்ரிபியூட் வெப்பன். அதை ஃபர்தர்
சார், கூட வந்தவர் யார் சார்? அவருடைய பேக்ரவுண்ட் என்ன சார்?
அவர் ஒரு சத்தியமூர்த்தி, அவரை பற்றி விசாரிக்கணும் ஆக்சுவலி.
பழைய கேஸ்
செக்யூர் கஸ்டடியில்
கார் யாரோடது சார்? கார் யாரோடது? பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அது கார் யாரோடது?
அதை அதை செக் பண்ண ஆக்சுவலி யாரோட ரெஜிஸ்ட்ரேஷன் யாருக்கு, whether second or third registration, அதை நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கும்.
என்ன ரீசனுக்காக இங்க வந்தாரா சார்? இவங்க சபார்டினேட் என்ன சொல்றாரு?
அதே தான் இப்போ இப்போ தான் ப்ரிலிமினரி இன்கொயரி பண்ண வேண்டியிருக்கும் ஆக்சுவலி.
சார், அவங்க அம்மா கண்மணின்னு சொல்லி ஜிஆர்எஸ்ல இப்ப பாடியை பார்க்க வந்தவங்க வந்து சில டிவி மீடியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எங்க பையனை வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு கேஸ் என்கொயரிக்காக, அசால்ட் கேஸ்க்கு என்கொயரிக்காக கூட்டு போனாங்க போலீஸ். அதனால இது வந்து ஒரு ப்ரீமெடிடேட்டட் மர்டர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மாதிரி ஏதாவது சம்பவமா?
அந்த மாதிரி இல்லை ஆக்சுவலி. பட் ஹவெவர் இப்போ ஜுடிஷியல் இன்கொயரியில் நம்ம உண்மை என்ன தெரிய வரும்.
சார், காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
சி அந்த கேஸை பற்றி டீட்டெயில் எனக்கு தெரியும். பட் என்ன என்னுடைய whatever little knowledge I I think ஒன்றும் சம்பந்தம் இல்லை.
சார், சம்பவம் செந்திலோட இவர் நெருக்கத்துல இருந்தாரு, அதனாலதான் போலீஸ் வந்து இவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அவரை பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவர் என்கவுண்டர் பண்ணிட்டதா அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க காலையில. இவர் முன்னாடியே நம்ம செக்யூர் பண்ணிட்டோமா இல்ல ஃபர்ஸ்ட் இவர் தான் ஃபயர் பண்றாங்க நம்மள எப்படி சார்?
ஃபர்ஸ்ட் இவர் தான் ஃபயர் பண்ணார், ரெண்டு ஷாட் பண்ணாங்க. அப்போ ரிட்டலிஷன் அந்த இன்ஸ்பெக்டர்
சம்பவம் செந்திலுக்கும் இவருக்கு என்ன ரிலேட்டிவ்?
அதை அதை தெரியல ஆக்சுவலி. அதை இப்போ விசாரிச்சா நம்ம தெரிய கேட்க வேண்டியது.
இப்போ ரீசெண்டாக ஆந்திரா பார்டர்ல இருந்துட்டு இங்கே ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தப்ப மாமூல் வசூல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஃப்ரீக்வெண்ட்டாக அப்பப்போ வந்துட்டு போவார் நைட் டயத்தில். அதை வாட்ச் பண்ணி நம்ம இது பண்ணிருக்கோம்.
ஆமாம், சி அவர் பற்றி ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை, இன்ஃபர்மேஷன் இருந்தது, பட் கம்ப்ளைண்ட் இல்லை.
சார், இவர்
கடைசியா எந்த கேஸ்ல சார் வெளில வர்றாரு? எந்த கேஸ் முடிச்சு வெளில வர்றாரு?
அதை அந்த டீட்டெயில் நான் செக் பண்ணி
சார், இது எதுக்காக முல்லை நகர் பக்கம் வர்றாரு? யாரை மீட் பண்ணவா இல்ல வேற ஏதாவது சம்பவம் பண்றதுக்கு?
நோ, இப்போ வண்டியில் கஞ்சா இருந்தது.
ஓகே சார்.
இப்போ இது ப்ரிலிமினரி இன்கொயரிக்கு வந்து கஞ்சாக்காக தான் இங்கே வர்றது மாதிரி.
இல்ல, சத்தியமூர்த்தி விசாரிக்கும் போது சொல்லியிருப்பாங்கல்ல, ஹெடிங் டு சம்மன், அதை யாராவது மீட் பண்றதுக்கா இல்ல வேற ஏதாவது?
அதுதான் அவர் அவர் இப்போ தெளிவாக விசாரிக்கணும் ஆக்சுவலி.
சார், ஒரு ரவுடியா கஞ்சா வியாபாரியா? காக்காத்தோப்பு பாலாஜி ரவுடியா கஞ்சா வியாபாரியா?
நோ நோ, ரவுடி ஒரு பெரிய கிளாசிஃபிகேஷன், அதில் நிறைய கேட்டகரி வரும். ஸோ கஞ்சா வியாபாரி ஒரு ரவுடி கணக்கில் வருவாங்க சில பேர். இவருக்கு கஞ்சா கேஸ் இருக்கு, plus other bodily offences case இருக்கு.
என்கவுண்டரை தவிர்த்திருக்க முடியாதா சார்? ஏன்னா அது ரொம்ப இவங்க மேன் பவர், நம்ம மேன் பவர் அதிகமா இருந்திருக்கு. இன்ஸ்பெக்டர் கூட ஆள் அவர் சிங்கிளா தான் இருந்திருக்காரு. அவரை நம்ம நினைச்சிருந்தா புடிச்சிருக்கலாம். அவரோட அதற்கான சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன்
நோ, அவர் இன்ஸ்பெக்டர் கூட அவர் டிரைவர் இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க.
மோர் தென் எனஃப் Caught one person.
No, But என்னன்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணும்போது அதான் அன்எக்ஸ்பெக்டட். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பண்ணும்போது பின்னாடி சப் இன்ஸ்பெக்டர் டிரைவர் எல்லாம் பின்னாடி வந்தாங்க, இந்த வண்டி பின்னாடி, to safeguard themselves.
So avoid பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. என்கவுண்டர் பண்ணாதான் இது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்.
No, அதை அதை சி அந்த சுச்சுவேஷன் பற்றி எப்படி எப்படி சுச்சுவேஷன் வாரண்ட் ஆகும் அந்த மாதிரி தான் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
யூஸ்வலாக ஒன் டு ஒன் இருந்தால் பிரச்சனை இல்லை சார். நம்ம மென் அதிகமாக இருந்தாங்க, அவர் சிங்கிளாக தான் இருந்திருக்காரு. There is no அவங்க சைட்ல யாரும் ஆள் இல்லை. ஸோ அதனால கேட்குறேன், அண்ணா இந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லையா?
நோ, அதை அதை என்கொயரியில் ஜுடிஷியல் என்கொயரியில் சி எல்லா ஆங்கிள் விசாரிச்சவங்க இதை நல்ல நிறைய எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வர வேண்டியிருக்கும். இதில் பேலிஸ்டிக் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்
As usual as usual public suspect இருக்கு சார். ஒரு ஆள் இல்லாத இடத்துல இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் நடக்குது. Is not the first time. So again இதுல வந்து பப்ளிக்கோட சஸ்பெக்ட் இருக்கு, நம்மளும் கொஸ்டின் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால கேட்கிறேன். இது இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் இந்த மாதிரி இடத்துலயே நடக்கிறதுக்கான ரீசன் என்ன?
நோ நோ இப்போ இந்த பப்ளிக் இதை இது சம்பவக்கு இதை நிறைய பேர் நிறைய வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லதுக்கு ஏதாவது சொ சொல்றதுக்கு anybody can say anything. But என்ன ஃபேக்ட் என்னன்னா அதை நம்ம என்கொயரி அதுக்காக தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஒரு ஒரு அடுத்த லெவல் என்கொயரி சட்டப்பற்றி இருக்கு. ஒன் ஃபிஃப்டி ஒன்
நம்ம நம்ம லிமிட்ல இவருக்கு ஷேடோ எதுவும் போட்டு இவர் எதுவும் ஃபாலோ பண்ணியிருந்தோமா, இல்ல இவரோட வந்துட்டு போறது இவரோட மூவ்மெண்ட் எதுவும் நம்ம ஃபாலோ பண்ண முடியும்?
நோ நோ நமக்கு தெரியல ஆக்சுவலி. முன்கூட்டியே ஒரு கூட இங்கே வர்றது மாதிரி இந்த மாதிரி.